எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து வார சந்தைக்கு தேவையான மொச்சை, காராமணி, அப்புறம் மூக்கடல, கடுகுலாம் பேக்கெட் பண்ணுறாரு எங்கள் வீட்டுக்காரரு. நான் பேக்கெட் பண்ணல, எனக்கு கொஞ்சம் வீட்டு வேலை அதிகமாக இருந்தது, அதனால் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். இது என்னதுங்க?
இது வெள்ளைக்காரமணி.
வெள்ளைக்காரமணி. எங்கே கொஞ்சம் பேச காமி, ஹாய் சொல்லு உன் ஃபேன்ஸுக்கெல்லாம். ஹாய், இவர் தாங்க இந்த சேனலுக்கு owner.
Owner.
Saravanan all in one.
All in one channel.
உங்களுக்குலாம் 5000 வந்துச்சாங்க எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துச்சுங்க. காலையிலே ஒரு 8, 8:30க்கெலாம் எங்கள் பையன் ஃபோன் பண்ணார், அம்மா உன் அக்கௌண்ட்டில் 5000 ரூபாய் வந்துக்குதுன்னு. என் அக்கௌண்ட் வந்து என்கிட்ட இல்லை, எங்கள் பையன் வச்சுன்னு இருப்பார் ஃபோனு. அதனால் அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சுங்க. இது பாருங்க, இதெல்லாம் 10 ரூபா பாக்கெட். அதில் கடு வத்து காமிங்க மாமா, எப்படி மடிக்கிறாரு பாருங்க. இப்படி மடிச்சிட்டு ரெண்டு பின்னு வச்சுட்டா காமிங்க காமிங்க காராமணி. அந்த கடுகும் 10 ரூபா, அந்த காராமணி 10 ரூபா, அப்புறம் பட்டாணி காமிங்க பேசாங்க. நான்
மொச்சக்கொட்டை, பச்சை பட்டாணி, வெள்ளை பட்டாணி, இதெல்லாம் 10 10 ரூபா.
எல்லாம் எல்லாம் ஆமாம், 10 10 ரூபா.
இதுக்கெல்லாம் இவ்வளோ தான் பண்ணியிருக்கேன்.
ஆமாம்.
இன்னும் இருக்குது.
ம்
எப்படியும் 2 மணி ஆகிடும் இழுக்கணும்.
ம்
எல்லாத்தையும் பார்த்துக்க வேண்டியது தான். கஷ்டம் இருந்தால் தான் சம்பாதிக்க முடியும். கஷ்டம் இல்லைன்னா சம்பாதிக்க முடியாது.
இவர் வந்து வளர்ந்து வரும் தொழிலதிபர். அந்த லிஸ்ட்டில் நீ வருவியாங்க. நேற்று மீனா நாடகம் பார்த்தோம், சிறகடிக்க ஆசை.
தொழில் அதிபராக இருக்க தேவையில்ல.
ஆ ஆ ஆ ஆ
இந்த தொழிலே சீராக வருமானம் இருந்தால் அதுவே போதும். போட்ட போட்டி இல்லாத
ஆ நிறைய போட்டா போட்டி ஆகிட்டாங்க எல்லாருக்கும். அது என்ன பண்ணுறது, எல்லாருக்குமே சாப்பிட்ணும்ல வயிற்றுக்கு. நீங்கள் கூட ஆரம்பிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஒன்றும் கோச்சிக்க மாட்டோம். எங்கள் எதிர்க்க கூட உக்காந்து நீங்களும் சேல்ஸ் பண்ணலாம்.
ஆமாம்
ஆமாம், யார் யாருக்கு என்னென்ன தலையில் எழுதிக்குதோ அவங்களுக்கு அவ்வளோதான் விற்கும்.
ஆமாம், இலையில வரும்.
ஆமாம், தலையில் போட்ட எழுத்து தான் இலையில வரும்.
தலையில்.
அதனால் நீ யார் வேணாலும் சேல்ஸ் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம், நீங்களும் வாங்கி வந்து இந்த மாதிரி பேக்கெட் பண்ணி வியாபாரம் பண்ணுங்க.
ஆமாம், எங்கள் வீட்டுக்காரர் கூட ஆ இப்போ பிஸ்கட்டுக்கு எப்படி உனக்கு போட்டிக்கு வந்தாங்க ஆள் சொல்லுங்கள். ஆ
நம்ம கையிலே வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு நம்மளே கேட்டு நம்ம எதிர்க்கே கடை போடுவாங்க.
ம் ம் நம்ம எதிராக இவர் எதிராக கடை போட்டாங்க ஒருத்தர். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரே ஒரு பாப்போம், ரெண்டு பேர்.
ஒருத்தர் இல்லை, இப்போ 2 பேர்.
ஆமாம், ஒருத்தர் வந்து பாப்கார்ன் மட்டும் தான் விற்றுருந்தாங்க. இவர் விற்றது பார்த்துட்டு இவர்கிட்டே பிஸ்கட் வாங்கி வாங்கி அதுக்கப்புறம் இவங்க அவங்க வந்து இவர் பார்த்து போட்ட மாரி எல்லா கஸ்டமர்கிட்டையும் இவங்களுக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி வச்சுட்டுக்கிறாங்க. அது தப்பு தானேங்க.
ம் ம்
நாங்கள் ரெகுலராக வியாபார தேவையான சரக்குலாம் வாங்குவோம்ல, அவங்க கிட்ட சொல்லிட்டாங்களாம் சரவணனுக்கு பிஸ்கெட்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு. எப்படி இது பாருங்க, இருக்கிறனுக்கு ஒரு ரஜினி சொல்லுவார், இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலை, இல்லாதவங்களுக்கு 1000 வேலை. நான் என்கிட்ட சொன்ன அவர் தான் ஃபீல் பண்ணார்.
அதான் சொல்லுவாங்க, கேட்டின மரத்துலேயே கூர் பார்க்கறதுன்னு.
ஆ ஆமாம், ஆமாம், ஒரு கதவு போனால் ஒரு கதவு திறக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் எப்போயுமே பாசிட்டிவாக தான் இருப்போம்.
அப்படின்னு ஒரு பழமொழி. ஆமாம், எந்த வேலையும் வந்து செய்ய முடியாதுன்னு நினைக்கக்கூடாது.
ம் ஆமாம்
எல்லா வேலையும் நம்மளால் செய்ய முடியும்.
ஆமாம் ஆமாம்
என்ன லாபம் ஜாஸ்தி வருது, கம்மியாக வரப்போகுது, அவ்வளோதான்.
ஆமாம், இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான் துணி ஊற வச்சுக்கிறேன், போய் துவைச்சி குத்துருவார். எல்லா வேலையும் செய்ய முடியும், அவர் வாயிலே ஒத்துக்கிறாரு.
ஆமாம், சரி, கண்டிப்பாக துவைச்சி தரேன்.
எப்படி துவைப்பாரு பாரு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு துணி கூட அவராக துவைக்க மாட்டார் எப்பவுமே.
இது இப்போ 5000 போட்டுக்கிறாங்கல்ல, அது வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்துட்றேன்.
கூட 5000க்கு வாஷிங் மிஷின் எப்படிங்க வரும்? 20,000க்கு மேலே தான் வரும்.
டிவி கட்டினா வருமா? 5000 இல்லை, 500 ரூபா கட்டினா கூட இன்றைக்கி தரேன்றாங்க.
ம், அப்படியா? அப்போ டேங்க் வைக்கணுமே, எப்படி டேங்க் இல்லையே.
அது அங்கே பக்கத்தில் பெரிய டேங்க் கட்டிக்கிறாங்கல்ல, அந்த டேங்க்லேருந்து தண்ணி வர வச்சுக்கிட்டு தான்.
ஆ ஆ இப்போ
டேங்க்கு ஆமாம், ஊருக்கு ஊருக்கு தான் ஒரு ஒரு 50,000 லிட்டர் டேங்க் கட்டி வச்சுக்கிறாங்க.
கரெக்டு கரெக்டு.
ஆ, அந்த டேங்க்லேருந்து எடுத்துக்க வேண்டியது தான் தண்ணியை.
ம்
இதுக்கு ஏன் கஷ்டப்படுறேன்?
ம் இதே மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ், 5க்கு 5 கவர். நீங்கள் தொழில், நீங்கள் வந்து புது தொழில்.
தொழில் அதிபர் ஆகணுன்னா
ஆ
இந்த மாதிரி 5க்கு 5 கவரில் வாங்கி வந்து போட்டு பின் பண்ணுங்க.
ஆமாம், மேக்ஸிமம் ஒரு 2 2 கிலோ மாமா நம்ம வாங்குனதெல்லாம் ஒரு கிலோ 2 2 கிலோவாங்க.
2 2 கிலோ.
ஆமாம், நாங்கள் 2 2 கிலோ தான் வாங்கினோங்க. அளவுக்கு வண்டு வச்சு ரொம்ப வேஸ்ட்டு பண்ணிட்டோம்.
ஏன்னா ஜாஸ்தி வாங்கினா வண்டு வச்சுருங்க.
சாட்டிங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, மொத்த மாட்டுக்கு தான் கொட்டணும். அதனால் இப்போ 1 கிலோ 2 கிலோ அதுமாரி மட்டும் தான் வாங்கி வாங்கி வாரம் வாரம் வாங்கிக்கலாம். இப்போது இப்போ சிவராத்திரிக்கோசம் வாங்கியாந்துக்கிறோம். சிவராத்திரி முன்னிட்டு மொத்த பருப்பு வகைகள் கொட்டை வகைகள்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ எல்லாம் இது பேக்கெட் பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சம் தான் விற்கும். 2 சந்தைக்கு விற்றுட்டு மீதி வந்து நாங்களே சுண்டல் செஞ்சு சாப்பிட்ருவோம். அவ்வளோதாங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்தமாரி இடத்துல வாங்கிங்க. அந்த இடத்துல எவ்வளோ சொல்லுங்கள். பாவத்துக்கு வேலையே இல்லைன்றாங்க. ஏங்க 350 ரூபாய்.
350 ரூபா
ஆனால் குவாலிட்டிக்கு மாவுக்கு ஏற்ற பணியாரன்ற மாதிரி ஆன்லைனில் கம்மியாக இருக்குது, கடைங்களில் விலை அதிகமாக இருக்குது. ஆனால் கடையில் வேணால் கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தாலும் ரொம்ப நாளைக்கு குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு குவாலிட்டியாக வேணால் கடைங்களில் போய் வாங்கிக்கோங்க. ஃப்ளிப்கார்ட்டில் கூட விற்கிறாங்க பாருங்கள். அதில் 190, 200, 150லேருந்து விற்கிறாங்க. நான் வேணால் லிங்க் வைக்கிறேன், மேலே லிங்க் தொட்டு பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான வாங்கிக்கோங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஹை பட்டன் ஆயிடுத்துங்க. ஹை பட்டன் ஆயிடுத்துனா தாங்க எங்களோட சேனல் அடுத்த அடுத்த போய் வீடியோ உங்களுக்கு அடுத்த ஃபோனுக்கு போய் சேருமா. இல்லை உங்களுக்கு ரீச்சே ஆக மாட்டேங்குதுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். 50 பேர் 30 பேர் தான் பார்க்குறாங்க. 40,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஆனால் ஃபாலோவர்ஸு, ஆனால் எங்களுக்கு சேனலில் பார்க்குறவங்க 30 பேர் 40 பேர் தான். என்னன்னே தெரியல. ஃபேன்ஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருமே எங்கள் சேனலை பார்த்துருங்க. ஒரு குட் நியூஸ்ங்க, எங்களுக்கு 20 கோடி, 2 கோடி பார்வையாளர்கள் இருக்காங்க. வியூவர்ஸ் அவ்வளோ பேர் இருக்காங்களாம் எங்களுக்கு. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. 2 கோடி 2 கோடி ஐயா, அப்படியே எலசரினா 2 கோடி ஓட்டு விஞ்சினா நல்ல முதலமைச்சர். ஓட்டு போடுவீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 2 கோடி மக்களும் எனக்கு. நம்ம ஊரில் எத்தனை கோடி இருக்காங்க மாமா?
மொத்தம் 8 கோடிக்கு தெரு கோடி.
ஆ ஐயா, அது 2 கோடி எங்கிட்ட இருக்காங்க ஜனங்க. வியூவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் எங்கள் சொந்தக்கார ஆகிட்டீங்கல்ல, 2 கோடி பேர். அது 2 கோடி பார்வையாளரும் எனக்கு ஓட்டு போட்டுருங்க மறக்காமல். பாய்ங்க.
ஆமாம், இவங்க பிக் பாஸில் போக போகிறாங்க, அதனால் வந்து இது பண்ணுங்க.
ஐயோ, பிக் பாஸ்லலாம் போகல, எனக்கு அதெல்லாம் பேச தெரியாது. வச்சிடறேன், பாய்.